இயக்குனர் விஷ்ணுபிரியனின் வணக்கம். இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பரபரப்பான ஒரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, jaffer sadiq அப்படின்னு ஒருத்தர். இவர் யாரு அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடிக்கு மேல போதை பொருள் கடத்தல் மன்னன் இவரா. இவரை பத்தி போய் செய்திகள், இவர் வந்து பணத்தை அடிச்சுட்டு வந்தாரு, போதை பொருள் கடத்தினாரு, சினிமா படம் எடுத்தாரு, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் டொனேஷன் கொடுத்தாருன்னு ஒரே பரபரப்பான செய்திகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ameer அவரும் மாட்டிக்கிட்டார். என்னன்னா அவரை வச்சு படம் பார்த்தீங்கன்னா கமலாத்திரில் பெரிய பேனர் ஒரு ஒரு வருஷமா இருக்கு, iraivan miga periyavan. கடைசியில் பார்த்தா இறைவன் தான் பெரியவன் தான், இவங்கெல்லாம் சின்னவன் ஆக்கிடுச்சு. அவன் என்ன பண்ணுவான் பாவம், ஏதோ ப்ரொடியூசர் படம் எடுக்க வந்தான், அவன் படம் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டான், படம் எடுத்தான். இன்னைக்கு அவன் மாட்டிக்கிட்டான், இவனும் மாட்டிக்கிட்டான். இந்த jaffer sadiq பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கேயோ அதாவது சினிமா எடுக்க வர வந்து பணத்தை வந்து உழைச்சிலாம் கொண்டு வந்து ஒரு கோடி ரெண்டு கோடி ரூபாலாம் வச்சு எடுக்கிற படம் எடுக்கலாம் வரமாட்டான் எவனுமே. உழைச்ச காசு சினிமா எடுக்க முடியாது. எல்லாம் எங்கேயோ நூறு கோடி இரநூறு கோடி இன்னைக்கு சினிமா விலைவாசி வந்த மாதிரி எங்கேருந்தோ ஆயிரம் கோடி ஓகே கொண்டு வந்து எப்படி கொண்டு வந்தான்னு யாரும் கேட்க மாட்டான், யாரும் பார்க்க மாட்டான். இவன் நேராக கொண்டு வந்தா இறக்கினா ஓகே சரி, இல்லை பணத்தை எல்லாம் எல்லாருக்கும் பந்தா பண்ணுவேன், சினிமாவில் என்ஜாய் பண்ணுவேன், என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்துட்டார். நேராக போகிற உதவி ஸ்டோலிங் வாங்க என்ன இந்தாங்க உங்கள் கட்சிக்கு டொனேஷன் வாங்க அப்படின்னு பார்ட்டி, அது கனிமொழி எல்லாரும் எல்லா அரசியலும் ஃபோட்டோ. அது மாதிரி அத்தனை நடிகர் அத்தனை நடிகைகள் வந்து யார் யார் வந்தாலும் சரி இந்தா காசு காசு காசுன்னு இறச்சிடுறது. ஏன்னா சரி ஓகே நமக்கு ஒரு பந்தா பேர் எல்லாரும் வந்து நம்ம கூட இருக்காங்க, இப்போ எல்லாரும் கூட இருந்து இப்போ இவனை பிடிச்சதும் என்ன ஆகி போச்சு, அத்தனை பேரும் கதி கலங்கி இருக்கான். என்னடா இது நம்மளை மாட்டி விட்டுருவான் போல இருந்துன்னு ameer பாவம் சாப்பிட்டே ஒரு மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஐயோ என்ன பண்ண போகிறோம், நம்மளை உள்ள தள்ளிடுவாங்கன்னு பயந்து ஏன்டா சினிமா தொழிலுக்கு வந்தோங்கிற ரஞ்சி காய்ப்போச்சு. ஏற்கனவே பருத்தி வரல மாட்டினாரு, இப்போ பார்த்தா இறைவன் மிகப்பெரிய மேலே மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. பாவம் நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அத்தனை நடிகை காசு வாங்கினவங்களாம் பயந்துட்டு இருக்கான். இதுக்கு என்ன ஆக போகுது முடிவு? சரி ஓகே அவனை போடும்போது நம்மளையும் தூக்கி உள்ளே போட்டுருவாங்களோ, நம்மளுக்கு ஏதாவது வந்துருமோங்கிற பயத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஆனால் யாரை சொல்லி என்னும் குற்றம் இல்லை. என்ன செய்ய, பணம் இவன் டேரக்டர் என்ன பண்ணுவான், நமக்கு ப்ரொடியூசர் தான் தேவை, பணம் தான் தேவைன்னு படம் எடுக்க அலைவான். இவன் பணத்தை எடுக்கிறவன் எப்படி இருப்பான், அங்கேருந்து எங்கேயோ கொள்ளைக்காரன் தான் வர முடியும், கொள்ளை அடிக்கிறவன் தான் சினிமாவுக்கு வருவான். வந்து இறக்கி விட்டது சரி ஜாலியாக அவன் பெரிய வாழ்க்கையில் செட்டில் ஆகிடலாம்னு நினச்சான். ஆனால் செட்டில்மெண்ட் எப்படி ஆக போகுதுன்னு யாருக்கும் தெரியல. லைக்கா, இந்த லைக்கா ப்ரொடியூசர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ஒரு படம் எடுக்க வரும்போது அப்படி தான் ஒரு பேர் வந்துச்சு. என்னடான்னா இவர் வந்து சிலோன்லேருந்து வந்திருக்காருங்க, இலங்கை தமிழர். அவர் வந்து ராஜபக்சேவுடைய பணம் லண்டன்லேருந்து வந்துச்சுங்க, இவ்வளவு பணம் ஒரு இரநூறு கோடி முந்நூறு கோடி பணத்தை எடுத்துட்டு வந்து படம் எடுக்க வர்றாருன்னு ஃபர்ஸ்ட் அவரையே நிறைய பேர் மிரட்டினாங்க. அவர் பேர் மிரட்டின பிறகு வேறு எல்லாரையும் கூப்பிட்டு எல்லா டேரக்டர் யார் மிரட்டினா எல்லாருக்கும் சின்ன சின்ன பொட்டியை கொடுத்து காசை கொடுத்து எல்லாம் எல்லாம் இதாகிட்டான். அவரும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது படத்துக்கு மேலே படம் எடுத்து இன்றைக்கி ரஜினிகாந்த் அஜித்துன்னு படம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. அதே மாதிரி தான் சாதி jaffer sadiq பொறுத்த வரைக்கும் அவர் பணத்தை எடுத்துகிட்டு வந்தார், படம் எடுத்தார், சினிமா உலகத்துக்கு வந்தார், அரசியலுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணாருங்கிறதெல்லாம் ஒரு உண்மை தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ameer பொறுத்த வரைக்கும் ஜாமி எல்லாம் வந்து அவங்க ரெண்டு பேரும் முஸ்லீம், ஏதோ ஃபேமிலி ஃப்ரெண்டு, சரி அவரை நம்பி வந்தார், படம் எடுத்து கொடுத்துருக்காரு, அவ்வளோதான். அவருக்கா அவர் என்ன சொல்ல முடியும்? அவர் பணம் கொடுத்தாரு, அவர் படம் எடுத்து கொடுத்தாரு, அவ்வளோதான். வேலை செஞ்சாங்க, இல்லை நடிகை நடிகை கொடுத்தாங்கிறதெல்லாம் ஒரு உண்மை. அதுக்கு அவன் தப்பு பண்ணிட்டு பணம் சம்பாதிச்சா அதுக்கு நான் அவருக்கும் பொறுப்பு கிடையாது. ஆனால் வந்து அதனால வந்து இவங்களை யாரும் பயப்பட வேண்டியதும் இல்லை. அதனால என்ன, பணம் வந்துச்சு, படம் எடுத்து கொடுத்தோம், அவ்வளவுதான். அவன் பண்ண தப்புக்கு அவன் தான் வந்து தண்டனை அனுபவிக்கும். நம்ம வந்து மற்றவனை சொல்லி என்ன செய்ய? அதனால என்ன, சரி பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.